இவன் இன்னும் திருந்தல மாமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் India pakistan மேல எவ்வளவு நடவடிக்கைகள் எடுத்தாலும் நாங்க திருந்தவே மாட்டோம், நாங்க இந்தியாவை எதிர்த்தே தீர்வோம் அப்படின்னு பாகிஸ்தான் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சிந்து நதி ஒப்பந்தத்தை நம்ம ரத்து பண்ணாதான் ரத்து பண்ணோம். அப்ப இருந்து பாகிஸ்தான் ஒரு பக்கம் தண்ணி வரலன்னு கதறினாங்க, இன்னொரு பக்கம் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குன்னு கதறினாங்க. இப்ப இதையெல்லாம் தாண்டி இந்தியாவை மிரட்டுற தோணியில வந்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்ப இந்தியா வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டாங்க, இப்போ உங்களுக்கு தண்ணி கொடுக்காம உங்களுக்கு வர வேண்டிய தண்ணியை டைவர்ட் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி இந்தியா சிந்து நதியில அணை கட்டினா என்ன பண்ணுவீங்க, அப்போ நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு கவாஜா ஆசிப் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? இந்தியா மட்டும் சிந்து நதியில அணை கட்டினாங்க, அது எங்களுக்கு எதிரான ஒரு ஆக்கிரமிப்பு மாதிரி, எங்களை வந்து போருக்கு கூப்பிடுற மாதிரி தான் அவங்க வந்து அணை கட்டுறது, அதனால நாங்கள் இந்த விஷயத்துல சும்மாவே விட மாட்டோம். இந்தியா எவ்வளோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி அணை கட்டினாலும் சரி, நாங்கள் அந்த அணையை உடைச்சே தீர்வோம், அந்த அணையை எப்படினாலும் அழிச்சே தீர்வோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காருங்க. இவர் பேசின இந்த விஷயத்தை கேட்கும்போது தான் நமக்கு பயங்கர சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. இப்போ நம்ம இந்தியா சிந்து நதியில அணை கட்ட போறோம்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னோமா? இப்போதைக்கு சிந்து நதி ஒப்பந்தத்தை நம்ம வந்து ரத்து தான் பண்ணியிருக்கோம். இதுக்கே பாகிஸ்தான் பல விதமாக கதறிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு இந்தியா வந்து சிந்து நதியில அணை கட்ட போறாங்க, அப்படி அணை கட்டிட்டா நம்ம சும்மா விடக்கூடாது, அந்த அணையை உடச்சே தீரணும், அவங்க ஒப்பந்தத்தை வந்து மீற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இது மாதிரி பேசிட்டு இருக்காங்களே. இப்போதைக்கு நம்ம இந்தியா வந்து அணை எதுவும் கட்ட போறதில்ல. ஒருவேளை நம்ம வந்து அணை கட்டிட்டோம் அப்படின்னா அந்த அணையை பாகிஸ்தான் வந்து உடைப்பாங்க, நம்ம கையை என்ன இப்போ பூ பறிச்சுட்டு இருக்குமா? இவங்க வந்து அணையை உடைக்கிற அளவுக்கு நம்ம என்ன சும்மாவா இருந்துகிட்டு இருப்போம்? எப்படி தான் தைரியமாக இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்களோ தெரிலங்க. ஒரு அணை கட்டுறோம் அப்படின்னா அந்த அணையை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? அணையை வந்து ஈஸியாக உடைப்போம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுல இருந்தே தெரியுது பாகிஸ்தான் எந்த லட்சணத்தில் பீதியில் வந்து இருக்காங்கன்னு. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு மரண பீதியில் இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அந்த மரண பீதியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாற்றி மாற்றி உளறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட பாருங்க, பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் வந்து அந்நியன் மாதிரி மாற்றி மாற்றி ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாரு? பகல்காம் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைப்பா, இந்தியா மட்டும் எங்களை குறை சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் வீரவசனம் பேசினாரு. அதுக்கப்புறம் நாங்கள் தான் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணோம், நாங்களே ஒத்துக்கிறோம், 30 வருஷமா நாங்கள் இதை பண்ணிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு அப்போ வந்து சர்ச்சையான கருத்தை வந்து சொன்னார்.
அதுக்கப்புறம் இந்தியா வந்து எப்போ வேணாலும் நம்ம மேலே தாக்குதல் நடத்தலாம்ப்பா, நம்ம கொஞ்சம் சூதானமாக வந்து இருக்கணும், இந்தியா கிட்ட கவனமாக இருக்கணும் அப்படின்னு பீதியில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. இப்போ திடுதிப்புன்னு இந்தியாவுக்கு எதிராக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த மாதிரி இந்தியாவுக்கு பூச்சாண்டி காட்டுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. இவரோட டோனு ஒவ்வொரு தடவையும் அப்படியே வந்து மாற்றி மாற்றி போய்கிட்டு இருக்கு. சில சமயம் ஹை பிச்சில் இருக்குது, சில சமயம் லோ பிச்சில் வந்து இருக்கு. ஏன் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி மாற்றி கொடுக்குறான்னு தெரியல. மேலிடத்துலேருந்து இவருக்கு அதிகமான ப்ரெஷர் வரும் போல. அதனால இவரோட ஸ்டேட்மெண்ட் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக வந்திருக்குங்க. இதனால தான் ஒரு சில பேர் இவரை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இல்லப்பா, இவர் வெறும் ஸ்டேட்மெண்ட் மினிஸ்டர் தான், இவர் பார்க்க தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர்னு சொல்லிட்டு கெத்து காட்டிக்கிறாரு, ஆனால் இவரை ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் பாகிஸ்தான் வச்சிருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சரை இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணனால பாகிஸ்தான் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லா விஷயமும் நமக்கு வந்து புரியுது. ஏன்னா இந்த நதிநீர் கிட்டத்தட்ட 80% நதிநீர் மூலமாக தான் பாகிஸ்தானோட விவசாயமே வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணனால அவங்களுக்கு தண்ணி கிடைக்காது, பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. இதனால பாகிஸ்தான் மக்கள் கஷ்டப்படுவாங்க. எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து புரியுது. ஆனால் அதுக்கு பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணணும்? ஐயோ இந்த ஒப்பந்தம் இல்லைன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா இந்தியா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு பாகிஸ்தான் வழிக்கு வரணுமா இல்லையா? இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இவ்வளவு நாள் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பயங்கரவாதிகளுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை வந்து முழுவதும் நிறுத்திட்டு இந்தியா எந்தெந்த பயங்கரவாதிகளை வந்து கை காட்டுறாங்களோ அவங்கள வந்து இந்தியா கிட்ட ஒப்படைச்சாலே போதும், India pakistan உறவுகள் வந்து சுமூகமாயிரும், சிந்து நதி ஒப்பந்தமும் திரும்ப வந்துடும். அதை விட்டுட்டு நாங்கள் இந்தியா சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம், நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், ஆனால் இந்தியா மட்டும் நாங்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா எப்படிங்க நம்மளால கேட்க முடியும்? அதனால் நீங்கள் சிம்பிள், பயங்கரவாதிகளுக்கு கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டை நிறுத்திட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு நாங்கள் எப்போ இதே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னா பாகிஸ்தான் தான் அழிவு பாதையை நோக்கி வந்து போகும். அதனால் இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்தி முடிவெடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.